அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை தன்னுடைய பாதுகாவலராக எடுத்துக்கொள்கின்றான். அவன் மூலியமா தான் நம்ம அல்லாஹ்வை அடைய முடியும் அப்படின்னு நினைக்கிறான். இதெல்லாம் உண்மை இல்லைங்க. இந்த மாதிரி மனிதருடைய நிலைப்பாடை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். வபரசுலில்லாஹி ஜமீஅன் ஃபகால துஅஃபா இன்னா குன்னா லக்கும் தபஅன் ஃபல் ஹந்த் மக்னூன அன்னா மின் அதாபில்லாஹி மின் ஷை. மறுமையில எல்லோரும் ஒன்றித்து அந்த மஹ்ஷர் மைதானத்தில் எல்லாரும் ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வகால துஅஃபா, ஈமான்ல நான் பலகீனமாக இருந்தேன், ஒரு பீர் சாப் மூலமாக தான் நான் அல்லாஹ்வை அடைய முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களா இல்லையா? அந்த பலகீனமான ஈமானுடையவர்கள் இந்த உலகத்தில் நான் தான் பெரிய பீர் சாப் அப்படின்னு தன்னை பெருமை பெரி பெருமைப்படுத்தி கொண்டு தற்பெருமையோடு ஆழ்ந்துட்டு இருந்தாங்களா இல்லையா? அவர்களை பார்த்து சொல்லுவாங்களாம், இன்னா குன்னாலக்கும் தபஅன், இந்த உலகத்தில் உங்களை நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம் இல்லையா, நீங்கள் சொல்கிறதா மார்க்கம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தா அல்லாஹ்வுடைய அதாபில் நாங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுலேருந்து தப்பிப்பதற்கு ஏதாச்சும் வழி இருக்கிறா? ஃபஹல் அந்த முகனூன அண்ணா மின் அதாபில்லா மின் ஷை, அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து தப்பிப்பதற்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அந்த பீரு, அந்த பெரியவர், அந்த மகான் சொல்வாராம், அந்த மார்க்க குரு சொல்வாராம், லவ் ஹதான் அல்லாஹு லஹதைனாக்கும், எனக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் தானப்பா அவங்களுக்கும் சொல்ல முடியும். நீங்க எந்த மாதிரி அதாபில் இருக்கீங்களோ அது போல நானும் அதே போல தண்டனை அதாபு வேதனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், தப்பிப்பதற்கு வழியில்லை. அஜ்ஸிஅனா அம் சபர்னா மாலனா மின் மஹைஸ், பொறுமையா இருந்தாலும் சரி, பொறுமையை இழந்து ஆர்ப்பாட்டம் செய்தாலும் சரி, தப்பிப்பதற்கு வழியே இல்லை. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம அல்லாஹ்கிட்ட நம்ம நேரடி தொடர்பு கொள்ள வேண்டும். நேரடி அல்லாஹ்விட நேரடி தொடர்பு கொள்ள வேண்டும். வலம்மா குதியல் அம்ரு, எல்லா காரியங்கள் மறுமையில நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு எல்லாம் போன பிறகு அந்த ஷைத்தான் சொல்லுவானா, இன்னல்லாஹ் வஅதக்கும் இன்னல்லாஹ் வஅதக்கும் வாதல் ஹக், அல்லாஹ் உங்களுக்கு ஹக்கான வாக்குறுதி கொடுத்தான், வஅதத்தும் நானும் வாக்குறுதி கொடுத்தேன். ஏன்னா ஆனால் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நிறைவேறி விட்டது. அல்லாஹ் நிறைவேற்றான். நான் வாக்குறுதி கொடுத்தேன் இல்லையா, இல்லை அந்த அழுத்துக்கும் நான் கூப்பிட்டேன், அவ்வளோதான், என் பின்னால் வந்துட்டீங்க. ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு ஆதாரம் இல்லை. ஃபலா தலு மூனி, என்னை திட்டாதீர்கள், வலுமு அன்புசக்கும், உங்களை நீங்களே சபித்துக் கொள்ளுங்கள். மா நபி முஸ்ரிக்கும் வமாந்த் முஸ்ரிக்கின், உங்களை நான் காப்பாற்றக்கூடியவன் இல்லை, ஏன் என்னை நானே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வே பயந்து வாழ்வோமாக. நாம தொழில் என்ன சொல்றோம்? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அல்லாஹ்வே உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். அப்படின்போது அல்லாஹ்வே நம்ம வணங்குகிறோம், அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்றோம். எதா இருந்தாலும் அல்லாஹ்விடம் நாம் நேரடி கேட்போமாக, அல்லாஹ்வின் அருளை பெறுவோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.